Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாகியுள்ள இந்த விடுதலை திரைப்படத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். சில நண்பர்கள் நீங்க நினைக்கலாம், என்னப்பா நீ வந்து இந்த சினிமா இதை பத்திலாம் பேச ஆரம்பிச்சிட்டியா, யூடியூப்ல அதிகமாக வியூஸ் போகல, அதனால சினிமா பத்தி பேசினா நிறையா வியூஸ் கிடைக்கும், அதுக்காக நீயும் சினிமாவை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டியா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா என்னுடைய நோக்கம் அதல்ல. எத்தனையோ திரைப்படங்கள் வருது, அந்த திரைப்படங்கள் குறித்து நம்முடைய சேனல்ல இது வரைக்கும் நம்ம பேசினதில்லை. ஆனா இந்த விடுதலை திரைப்படத்தை வந்து பேசி ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை. எதற்காக இந்த விடுதலை திரைப்படத்தை பத்தி இன்னைக்கு பேசணும்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு திரைப்படங்கள் இருக்கு, ஆனா சில திரைப்படங்கள் மட்டும்தான் மக்களை வந்து கேள்வி கேட்க வைக்கும், அதாவது ஒரு விவாதத்தை ஏற்படுத்தும். அதுபோல் சில திரைப்படங்கள் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. எனவே இது போன்ற திரைப்படங்கள் குறித்து நாம் பேசியே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை. எனவே இந்த விடுதலை திரைப்படத்தை பற்றி நான் கொஞ்சம் இன்னைக்கு நான் பார்த்தேன் அந்த படத்தை. சரி, உங்கள்கிட்ட அதை பற்றி பகிர்ந்துக்கலான்னு தான் இந்த காணொலி. அதாவது படத்தை பற்றி முழுசாக நம்ம சொல்லிட முடியாது, ஏன்னா புதுசாக படம் பார்க்க போகிறவங்களுக்கு அதுக்குரிய சுவாரஸ்யம் போயிடும். அதனால அந்த படத்தில் முக்கியமான சில மைய கருத்துக்கள் இருக்கு. அந்த கருத்துக்கள் பற்றி என் பார்வையிலிருந்து நான் எப்படி பார்த்தேன்றதை மட்டும்தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது திரைப்படம் வந்து ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் நம்முடைய கண்கள் அனைத்தும் அந்த ஸ்க்ரீனில் தான் இருக்கு. கொஞ்சம் கூட படம் போர் அடிக்கல. மிக அருமையாக ஒவ்வொரு காட்சிகளையும் வந்து செதுக்கியிருக்காரு இயக்குனர் வெற்றிமாறன். அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வாக்கியமும் பார்த்தீங்கன்னா மிக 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 யோசிச்சு எழுதியிருக்காரு. எந்த இடத்தில் எந்த டைலாக் பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமா வந்து கையாண்டிருக்காரு இயக்குனர் அவர்கள். என்ன ரொம்ப ஹைப் கிரியேட் பண்ற மாதிரி இருக்குன்னு கூட நினைக்கலாம் நீ நான் சொல்றது. என் பார்வைக்கு வந்து அந்த படம் மிகச்சிறந்த ஒரு படமாக தான் தெரிகிறது. நானும் என்னுடைய நண்பர்களோட போய் பார்த்தோம். ஒருத்தர் வந்து இன்னும் புரியல, எனக்கு இன்னொரு டைம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இன்னொரு பையன் வந்து என்னன்னு தெரியல, இந்த மாதிரி படம்லாம் புதுசா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நம்ம கொஞ்சம் அரசியல் குறித்து நமக்கு கொஞ்சம் தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கு, அரசியல் குறித்து நமக்கு ஒரு பார்வை இருக்கு. அந்த பார்வையின் மூலியமா வந்து விடுதலை படம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆரம்ப கட்டத்திலிருந்து இறுதி கட்டம் வரை அந்த சுவாரஸ்யத்தை குறைக்காமல் கொண்டு வந்திருக்கிறார் இயக்குனர் அவர்கள். அதற்கு முதலில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து டீட்டெயில்டா பேசியிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை, பஞ்சமி நிலம் குறித்து பேசியிருக்காரு. ஏற்கனவே அசுரன் படத்துல பேசியிருக்காரு. இந்த படத்திலையும் வந்து இந்த பஞ்சமி நிலம் குறித்த ஒரு அரசியலை பேசியிருக்காரு. அடுத்தபடியாக போற போக்கில நம்ம புரட்சி நம்ம புரட்சி இயக்குனர் இருக்கிறாருல, அவரை லெப்ட் கையில ஒரு அடி போட்டு போயிருக்காரு. அதாவது இந்த நாடக காதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் மிக நுட்பமா பேசியிருக்காரு. அதுல எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கும் அந்த நடிகையா இருக்கக்கூடிய மஞ்சு வாரியர் அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த காதல். அதாவது இந்த நாடக காதல்னு ஒரு விஷம பிரச்சாரத்தை வந்து சிலர் மேற்கொண்டாங்க. அவங்க முகத்துல எல்லாம் கரியப்புன மாதிரி அந்த சீன் அமைஞ்சிச்சு. ஏன்னா இந்த காதல்ங்கிறது திட்டமிட்டு குறிப்பிட்டு பணக்கார பொண்களை வந்து ஏமாத்தி இதை ஒரு வியாபாரமா பண்றாங்க அப்படின்னு சிலர் வந்து ஒரு விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. ஆனா காதல் அப்படியானது இல்லை, அது ரொம்ப இயற்கையானது, அது ரொம்ப யதார்த்தமானது அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் மிக அழகா காட்டியிருக்காங்க. அதாவது ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு. அது பாத்தீங்கன்னா உண்மையிலே ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து காதல் எப்படி வரும், அது திட்டமிட்டு வருமா? கண்டிப்பா வராது. அப்போ ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் எப்படி காதல் உருவாகிறது என்பதை மிக சிறப்பாக காட்டியிருப்பாரு. இந்த நாடக காதல்ன்ற ஒரு விஷயத்த வந்து லெப்ட் கையில வந்து தட்டி விட்டுருப்பாரு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய இந்த திரைக்கதை இருக்குல்ல, திரைக்கதையை வந்து வெற்றிமாறன் அளவுக்கு கையாளுவது மிக கடினம். ஏன்னா அந்த இடத்த எப்படி அவங்க உருவாக்குனாங்க, எப்படி அந்த இடத்துல வந்து அவங்க படம் எடுத்தாங்கன்னு யூகிக்க முடியல. ஏன்னா சாதாரணமாக ஒரு இடத்துல ஷூட்டிங் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு அடர்ந்த காடு, அந்த காடுகள்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு காட்சிகளை எப்படி அவர் படமாக்கினாருன்னு உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்தபடியாக இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுமே மிகச் சிறப்பான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதே போல அந்த படத்தில் மிக குறுகிய நேரம் வந்து கருணாஸ் அவருடைய மகன் நடித்திருப்பார் கென். அவருடைய நடிப்பும் மிக அருமையான நடிப்பு. அதாவது அடக்கப்பட்ட மக்களினுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு எப்படி இருக்குன்றத அவர் தத்ரூபமா நடிச்சு காட்டியிருக்காப்புல. உண்மையிலே நாம் அவரை பாராட்டியாக வேண்டும். அடுத்தபடியாக அந்த படத்தினுடைய மைய கருவாக இருக்கக்கூடியது கம்யூனிசமும் திராவிடமும். அதாவது மக்களே, இந்தியா முழுக்க எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு. ஆனா அந்த எல்லா மாநிலங்களை விட தமிழகம் வந்து ஒரு படி மேலதான் அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்குவோம். அது எப்படி மேல வந்துச்சு? இந்த கம்யூனிசமும் இந்த திராவிடமும் வந்து இல்லைன்னா இந்த ஒரு படி மேல தமிழகம் நிச்சயமா வந்திருக்காது அப்படிங்கிறத இயக்குனர் மிக சிறப்பாக காட்சிப்படுத்தியிருக்காரு. இதில் வந்து என்னன்னா கம்யூனிஸ்டுகளுடைய அந்த அரசியலை வந்து மிக தத்ரூபமா காட்டியிருக்காரு. அதாவது இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் குறித்து மக்கள்கிட்ட என்ன ஒரு பார்வை இருக்குன்னா, அவங்க என்ன வேலை வெட்டி இல்லாத ஒரு கூட்டம், போராடிக்கிட்டு இருப்பாங்க, ஆ ஒன்னா புரட்சி இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இப்படி இருக்கிற மக்களை கம்யூனிஸ்டுகள் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை வர்றதுக்குரிய ஒரு வேலையை வந்து இயக்குனர் அவர்கள் மிக தெளிவா பார்த்திருக்காரு.
அதாவது மக்களே, நாமும் அதை தான் சொல்றோம். ஒருத்தன் வந்து ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஈடுபடுறான், போராடுறான் அப்படின்னா அவனுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சிக்கிறீங்க சில பேர். அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கும் வேலை வெட்டி இருக்கு, அவங்களுக்கும் குடும்பம் குட்டின்னு எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அவங்க வராங்க. நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா நானும் என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சாலையோரமாக ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்கள் வந்து போராடிட்டு இருக்கும்போது என்னென்னப்பா இவங்களுக்கு வேற வேலை இல்லை, ஏதாவது ஒன்றா ஆர்ப்பாட்டம் போராட்டம் இறங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா ஒரு கட்டத்தில் வந்து இந்த அரசியலுக்குள் நம் வரும் பொழுதுதான் எதற்காக போராடுகிறார்கள், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர்ந்து போராடுகிறார்கள், அவர்களுக்கென்று வேற வேலை இல்லையா அப்படின்னு நமக்கு புரிதல் ஏற்பட்ட பிறகுதான் அவர்களுடைய அந்த அரசியல் பயணம் குறித்து நம்ம தேட ஆரம்பிக்கிறோம், அவர்கள் குறித்து படிக்க ஆரம்பிக்கிறோம். அதே போல்தான் திராவிடமும். திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்டுகளும் இல்லை என்றால் தமிழகத்தில் இப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிலேயும் நடிகர் கிஷோர் அவர்களுடைய நடிப்பு அந்த கம்யூனிஸ்டாகவே வாழ்ந்திருக்கார். உண்மையிலே ஒரு கம்யூனிசத்தை தலைமை ஏற்றுக்கொண்ட ஒருவர் எப்படி வாழ்ந்திருப்பாரோ அதே போல் நடிகர் கிஷோர் அவர்கள் மிக அழகாக அவர் நடிச்சிருக்காரு. இது மட்டுமல்லாமல் இரண்டு பாடல்கள் தான் படத்துல. அந்த இரண்டு பாடல்களுமே மிக அருமையா இருக்கு. அந்த சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு பாட்டு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கும் தோணல. அந்த இடத்துல பாட்டு வச்சிருக்காரு. இசைஞானி அவருடைய இசையில் அந்த குரலில் மிக அருமையான ஒரு பாடல். உண்மையிலே கணவன் மனைவிக்குள் எவ்வளவு ஒரு புரிதல் இருக்க வேணுன்றதை இந்த படம் நிச்சயமா தெரியப்படுத்தியிருக்கு. ஏன்னா சிலருக்குள்ள வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளவு மனக்கசப்புகள் ஏற்படலாம். இது போன்று இருப்பவர்கள் வந்து நிச்சயமாக அந்த விடுதலை படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், வாழ்க்கை வந்து மிக நீண்டது, அதற்குள் நமக்குள் ஏற்படும் மனக்கசப்புகளையும் சில பிணக்குகளையும் நாம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதை வந்து இந்த படம் மிக தெளிவாக காட்டியிருக்கு. அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி எப்படி ஒரு கொள்கையை தலைமை ஏற்று நடப்பது என்பது குறித்தும் பேசியிருக்காங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு போறது வந்து அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, கட்டின மனைவி ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அரசியல் வந்து ரொம்ப மோசம், அரசியல் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணுவாங்க. வேண்டாம் அரசியல் நமக்கு தேவைன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அரசியலுக்குள்ள நீ போ, நான் பாத்துக்கிறேன், இந்த பாதையை நீ தேர்ந்தெடுத்துட்டு அதை நீ பார்த்துக்கோ, அதுக்காக நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி நம்ம தம்ப்நெயில்ல வந்து ஒரு விஷயம் வச்சோம். அதாவது விடுதலை படத்தை நீங்கள் யாரும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு. அதாவது யார் பார்க்கணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் யார் பார்க்கக்கூடாதுன்றதை நீங்களே புரிஞ்சுக்கங்க. யார் யாரெல்லாம் பார்க்கணும்னா மனிதனா பிறந்தவர்கள், மனிதனாக பிறந்தும் தனக்கு ஆறறிவு இருக்கு என்றும் நம்புபவர்கள், அது மட்டுமல்லாமல் சகோதரத்துவத்தை நம்புபவர்கள், சமத்துவத்தை நம்புபவர்கள், இங்கே மனிதனுக்கு மனிதன் எந்த ஒரு பிரிவினையும் கிடையாது. மனிதனாக பிறந்த அனைவரும் சமம் என்று நம்புபவர்கள், அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்கள், சாதி, மதம், இனம், மொழி என்ற ஒரு பிரிவினைக்கு இடம் கொடுக்காமல் மக்களுடைய ஒற்றுமை குறித்தும் ஜனநாயகம் குறித்தும் சிந்திக்கக்கூடியவர்கள் வந்து நிச்சயமா அந்த படத்தை நீங்க பாருங்க. யார் யாரெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னா, என் சாதி தான் பெருசு, என் மதம் தான் பெருசு, இந்த ஊர்லேயே நான் தான் உயர்ந்தவன், இந்த தெருவுலேயே நான் தான் உயர்ந்தவன், எனக்கு மட்டும்தான் ஏழு மூளை இருக்கு, எனக்கு மட்டும்தான் மிகப்பெரிய பலம் இருக்கு, நான் தான் வீரத்துல உயர்ந்தவன், அதாவது எல்லாத்தையும் விட நான் தான் மேலானவன் நினைக்கிற யாரும் போய் இந்த படத்தை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா உங்கள் மனதை வந்து புண்படுத்திடுவார் இயக்குனர் வெற்றிமாறன். எனவே மனிதனாக பிறந்த ஒருவர், சமத்துவத்தை நாடும் ஒருவர், இங்கு எந்த ஒரு பிரிவினைக்கும் இடமில்லை, மனிதனாய் பிறந்த அனைவரும் சமம்தான், நாங்கள் அனைவரும் ஒருதாய் பிள்ளைகள் என்று நினைக்கக்கூடிய அனைவரும் போய் விடுதலை படத்தை தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா இது போன்ற படங்களை நான் வந்து நம்ம ஆதரிச்சே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு என்னென்ன கருமத்தையே எடுத்து படமா ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. இதே நாடக காதல் பண்றாங்கன்றாங்க, இன்னும் எவ்வளோ எவ்வளோ விஷயங்களை எடுத்து பண்றாங்க, இரட்டை அர்த்த வார்த்தைகள் அதிகமாக பேசி அதை ஒரு படமா எடுத்து விடுறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது போன்ற சமூகத்தில் விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படங்களை வந்து நாம் ஆதரிச்சே ஆகணும். அப்பதான் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அரசியலானது கடத்த முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தலைமுறைக்கு வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாம போயிட்டு இருக்கு. இந்த சூழலை வந்து இது போன்ற படங்கள் வந்து நிச்சயமாக சரி செய்யணும்னு நான் நம்புறேன். ஏன்னா என்னதான் அரசியல் வந்து மோசமானதாக இருந்தாலும் அந்த அரசியல் தான் நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு பக்குவத்தை கொடுத்து கொண்டுள்ளது. நம்முடைய தமிழகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்ததும் இதே அரசியல் தான். எனவே அந்த அரசியலை வந்து நாம் ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற திரைப்படங்களை நாம் நிச்சயம் ஆதரிக்க வேண்டும். எனவே விடுதலை படத்தை தயவு செஞ்சு போய் எல்லாரும் தேட்டர்ல பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.